அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆழ்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்போ சுத்த சன்மார்க்கத்தின் சில நிலைப்பாடுகள் என்ற தலைப்பை தான் சிந்திச்சுக்கிட்டு வர்றோம். இப்போ அதில் இரண்டாவது தலைப்பாக அந்த சுத்த சன்மார்க்கம் சார்ந்தவர்கள் என்பதை பற்றி சென்ற பதிவில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியை இப்போ பார்க்குறோம். இந்த சுத்த சன்மார்க்கம் சார்ந்தவர்கள் என்பவர்கள் சுத்த சன்மார்க்கத்துக்கு ஈடுபாடு உடையவர்கள் தான். ஆனால் அவங்களுக்கு இன்னும் அந்த நிலைப்பாடுகள் இன்னும் அவர்கள் அதில் பொருந்தலை பொருந்தலைன்னு வச்சுங்களேன். ஆனால் தகுதி உடையவர்கள் சுத்த சன்மார்க்கத்தை. இப்போ சுத்த சன்மார்க்கத்தை யாருக்கிட்ட விளைவு கொள்ள செய்யணும்னா இந்த சார்ந்தவர்களிடையே தான் விளைவு கொள்ள செய்யணும் என்பது வள்ளலாரின் விருப்பம்தான் விருப்பம்தான். அது ஒரு பாடலில் ஐந்தாம் திருமுறையிலேயே பதிவு செய்கிறார். யாருக்கிட்டடா இந்த சுத்த சன்மார்க்கத்தை விளைய விளைவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒளிரு நீர் அணிந்து அக்கமணி பூண்டு பூண்ட சன்மார்க்க அன்பர்கள்தம் உளமாம் நிலத்தில் வளர் தேவதருவே என்று வருகிறது. ஒளிரு நீர் அணிந்து, நல்லா திருநீர் பூசிக்கொண்டு, அக்கமணி பூண்டு உத்ராட்ச மாலை கட்டிக்கிட்டு அணிந்து இருக்கின்றவர்கள் அந்த சன்மார்க்க அன்பர்கள். நாலு மார்க்கத்தில் உச்சமானது சன்மார்க்கம்னு சொன்னோம் அல்லவா? அந்த சன்மார்க்க அன்பர்கள் உள்ளம் என்கின்ற நிலத்தில் இந்த சன்மார்க்கம் என்ற தேவதருவை, தேவதரு கற்பக விருட்சம்னு வச்சுக்கோங்க, கற்பக மரம் நினைச்சதெல்லாம் கொடுக்கக்கூடியது தானே சுத்த சன்மார்க்கம். அந்த கற்பக தருவை தேவதருவை வளர்க்கணும்னு சொல்றார். உளமாம் நிலத்தில் வளர் தேவதருவே என்று பேசுகிறார். அந்த உள்ளம் என்கின்ற நிலத்தில இந்த தேவதருவாகிய சுத்த சன்மார்க்கத்தை வளர்க்க வேண்டும். யாரிடம் வளர்க்கணும்? அந்த ஒளிர் நீர் அணிந்து அக்கமணி பூண்ட சன்மார்க்க அன்பர்கள் தம் உளமாம் நிலத்தில் வளர் தேவதருவே.
ஏன்னா இப்போ படவாரியாக இருக்கிறவர்கிட்ட போய் சுத்த சன்மார்க்கத்தை கொண்டுட்டு வந்துடணும்னு சொல்கிறது ரொம்ப கடினப்பாடு. அவனுக்கு முதல்ல அகையினத்தாராக கொண்டு வரணும், அப்புறம் இந்த இறை நம்பிக்கை வரணும், அதில் அவன் பயணிக்கணும், சிந்திக்கணும். அதற்கு பிறகுதான் இந்த சன்மார்க்க நிலையை பின்பற்றணும். முதல்ல சொன்னோம்ல ஆர்வலர்கள், அந்த நிலையிலே இருந்து மேலே வரணும். இங்கே இந்த சன்மார்க்க அன்பர்கள் நிலைக்கு வரணும். அவங்கள் மனதிலேதான் இந்த சுத்த சன்மார்க்கத்தை விளைவிக்க வேண்டும் என்று ஐயா விரும்புகிறார்கள். இவர்கள் இந்த சமயப்பற்றெல்லாம் அவங்களுக்கு நிறையா இருக்கும், மதப்பற்று இருக்கும். ஆனாலும் வள்ளலாரை விரும்புபவர்களாக இருப்பார்கள். அதையும் இதையும் சேர்த்து பார்த்துக்குவாங்க பார்த்துக்குவாங்க சேர்த்து பார்த்துக்குவாங்க. அதை ஒன்றும் ஒதுக்கிவிட மாட்டாங்க, இதையும் ஒதுக்கிட மாட்டாங்க. அவர்கள் உள்ளத்திலே தான் இந்த தேவதருவாகிய சுத்த சன்மார்க்கத்தை வளர்க்க வேண்டும். இந்த சுத்த சன்மார்க்கம்னா என்னன்னு நம்ம நிறையா சொல்லியிருக்கிறோம். அதனால் அந்த தேவதரு எப்படிப்பட்ட தேவதருவை இங்கே வளர்க்கணும்னெல்லாம் சொன்னால் அது நீண்டு போயிடும். அப்புறம் இந்த பதிவே மறைஞ்சு போயிடும். அந்த சுத்த சன்மார்க்க இறை வழிபாடு என்பது அது அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிருமாக இருப்பது, எல்லா உயிரின் இயக்கமாக இருப்பது, இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு பெரும் நிலை அது. அது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள ஒரு கோயிலுக்குள்ள அடைச்சிடுறது அல்ல. அது எங்கும் நிறைந்து எல்லா உயிருமாகவும் பேர் இயக்கமாக கருணையோடு அது விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த விளங்கி கொண்டிருக்கின்ற இயக்கத்திற்கு வழிபாடு என்பது உயிர்களுக்கு இன்பம் செய்தல். அந்த உயிர்களுக்குள்ளே எப்படி இருக்கிறது என்பதை ஆய்ந்து ஆய்ந்து உணர்ந்து உணர்ந்து மெய்ப்பொருள் நன்கு உணருதல். உணர்ந்து அந்த மெய்ப்பொருளை தன் ஆன்மாக்களுக்குள்ளே தன் ஆன்மாவிலே கொண்டு வருவதற்கு கொண்டு வருதல். கொண்டு வருதல்ங்கிறத விட இப்படி பயணிக்கும் பொழுது அந்த அருட்பெரும் ஜோதியாகிய ஒளி நிலை ஆன்மாவிலே வந்து சித்திக்கும். இதுதான் வள்ளலாரின் வாக்கம். ஆகையினால இவர்களுக்குள்ளே இந்த கருத்தை பதியச் செய்து உண்மை இறைவன் என்ன என்பதை விளங்கச் செய்து, விளங்கச் செய்வதனால் விளங்கி விடுவார்கள் என்றும் சொல்ல முடியாது.
அதற்கு அவர்கள் பல காலம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த அறிவு நிலைக்கு வருவதற்கு அவர்களுக்கு சத்துவ உணவு துணை நிற்கிறது. ஆனால் அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும், ஆர்வப்பட வேண்டும், ஆர்வப்பட வேண்டும். அந்த ஆர்வமும் முனைப்பும் ஆசையும் வேண்டும். இந்த மார்க்கத்திலே நாம் பயணிக்க வேண்டும் என்ற ஆசையும் வேண்டும். அப்படி இருந்தால் இந்த சார்ந்தவர்கள் அடுத்த நிலைக்கு வருவதற்கு அது எளிமையாக இருக்கும். எனவே இப்போ சுத்த சன்மார்க்கம் ஆர்வலர்களிலிருந்து மேற்பட்டு இருப்பவர்கள் சார்ந்தவர்கள். அந்த சார்ந்தவர்கள் சுத்த சன்மார்க்கம் அவர்களுக்குள்ளே விளைவு கொள்ள வேண்டும் தான். அது அவர்களாக விளைவித்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் சொல்வதெல்லாம் ஒரு வழிகாட்டுதல் தான், அவர்கள்தான் அதை விளைவித்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே சொல்லி, அதனால் இந்த சுத்த சன்மார்க்கம் சார்ந்தவர்கள், நான் முதல்லயே சொன்னேன், அந்த டீ போடும் பொழுது தூளை அதில் போட்டாச்சு, அது இன்னும் அதில் சாயம் இறங்கி கலந்துருமில்ல. அப்போ கலப்பதற்கு தகுதியாக தயாராக இருப்பவர்கள் தான் இந்த சுத்த சன்மார்க்கம் சார்ந்தவர்கள். அவரைத்தான் இந்த அருள் விளக்கமாலை எழுபத்தி நான்காவது பாடலிலே தயவுடையோர் எல்லோரும் சுத்த சன்மார்க்கம் சார்ந்தவரே என்று கூறுகிறது. எனவே இதனுடைய மேற்பொருளை அவர்களும் எண்ணி சிந்தித்து அந்த பாடலையும் படித்து உறுதி பெற வேண்டும் என்று வேண்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.